Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாட்டையே மூழ்கடித்த மழை, முன்னூற்று முப்பத்தி நான்கு பேர் பலி, முன்னூற்று எழுபது பேர் மாயம். யாழில் சீரற்ற காலநிலை, மூன்று பேர் பலி, நாற்பத்தி ஆறாயிரம் பேர் பாதிப்பு. நிவாரணப் பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டர் விபத்து, விமானி உயிரிழப்பு. மற்றொரு இந்திய விமானப்படை அவசர மீட்புக்கு களமிறங்கியது. திடீர் வெள்ளம் கொழும்பை சூழும் அபாயம். நாகலாகம் வீதியில் ஏழு தசம் நான்கு அடி நீர் மட்டம். மக்கள் பாதுகாப்பாக இடமாற்றம் செய்ய எச்சரிக்கை. நிலச்சரிவு அபாயத்தில் கட்டடங்கள், மக்களை உடனடியாக வெளியேற உத்தரவு. பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைப்பு, வெளியான அறிவிப்பு. பெருக்கெடுத்தது மகாவலி கங்கை, அரசாங்க அதிபரின் முக்கிய அறிவிப்பு. மட்டக்களப்பில் வெள்ள பாதிப்பால் கிரான் பிரதேசத்தில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமையின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி முன்னூற்றி எழுபது பேர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினொரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நாட்டில் அனர்த்த பாதுகாப்பு முகாம்களில் ஒரு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து எழுநூற்று தொன்னூறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களாக நிலவிய சீரற்ற காலநிலையின் காரணமாக மூவர் உயிரிழந்துள்ளதோடு இருவர் காயங்களுக்குள்ளாகியுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் மூன்று பேர் பலியாகியுள்ளதாகவும் நாற்பத்தி ஆறாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐம்பத்தேழு முகாம்களில் ஐயாயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் இருநூற்று அறுபத்தி ஒன்பது வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடுமையான மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு வரும் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது நேற்று பிற்பகல் லுணுவில பகுதியில் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் விமானி உயிரிழந்துள்ளார். லிங்க் கமாண்டராக இருந்த அவர் மாரவில முலிலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் நாற்பத்தொரு வயது விமானி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் சி நூற்று முப்பது ஜே ரகத்தைச் சேர்ந்த மற்றொரு விமானம் கொழும்பை வந்தடைந்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட சீரற்ற கடுமையான வானிலையை தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த விமானம் நாட்டினை வந்தடைந்துள்ளது. இந்த விமானத்தில் சுமார் பத்து டன் எடையுள்ள அனர்த்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
தலைநகர் கொழும்பின் சில பிரதேசங்களில் தற்போது நிலவி வருகின்ற வெள்ள நீரானது இன்று மேலும் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து பெய்து வந்த மழையுடனான வானிலை தற்பொழுது சீராய நிலைக்கு திரும்பியுள்ளது. இருப்பினும் தொடர் மழையால் ஏற்பட்டு வரும் இயற்கை அனர்த்தங்கள் இன்னும் ஓய்வடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் தொடர் மண் சரிவுகள் பதிவாகி வருகின்றன. தலைநகர் கொழும்பில் வெள்ள நீர் அபாயம் காணப்படுகிறது. களனி கங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ள காரணத்தால் கொழும்பின் நாகலாகம் வீதி, வெல்லம்பிட்டிய, கொலன்னாவை மற்றும் வத்தளை ஆகிய பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளன. கொழும்பின் நாகலாகம் வீதியில் தற்போது நீர்மட்டம் ஏழு தசம் நான்கு அடியாக காணப்படும் நிலையில் இந்த நீர்மட்டம் நாளைய தினம் மேலும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் மத்திய மலைநாட்டின் காசல்ரி, லக்ஷபான மற்றும் மவுசாக்கலை நீர்த்தேக்கம் திறந்துவிடப்பட்டதன் காரணமாக களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரவு திடீரென்று கொழும்பின் சில பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள குழுக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மருத்துவ உதவிகள் தொடர்பில் அடிப்படை சாத்தியக்கூறு ஆய்வொன்றை மேற்கொள்ள ஜப்பானில் இருந்து சிறப்பு நிபுணர் குழு ஒன்று நேற்றைய தினம் நாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிபுணர் குழு அடுத்த சில நாட்களில் வடக்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் ஆய்வுகளை முன்னெடுத்து இலங்கை அரசுக்கும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுக்கும் முழுமையான அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி, பேராதனை மற்றும் கன்னொருவ ஆகிய இடங்களில் மகாவலியாற்றின் நீர்மட்டம் குறைந்து வருவதால் ஆற்றின் இருபுறமும் உள்ள பல கட்டடங்களில் நிலச்சரிவு அபாயம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் வசிப்போர் உடனடியாக வெளியேறுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொத்மலை பாலுவத்தை பகுதியில் தலவாக்கலை தவலந்த பகுதியில் செல்கின்ற கொத்மலை சாலையின் நூறு மீட்டர் பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக நிவாரணக் குழுக்கள் கொத்மலை பகுதியை அடைய முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொத்மலை பாலுவத்தை பகுதியில் உள்ள பல வீடுகள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இதன்படி எதிர்வரும் எட்டாம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த கூட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகங்களில் அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆற்றுப்படுத்தல் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும் மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இந்த கூட்டத்தின் போது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
மகாவலி கங்கையானது பெருக்கெடுத்தமை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட அதிக நீர்வரத்தால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அசாதாரண சூழ்நிலை தொடர்பில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார கருத்து வெளியிட்டார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு அவர் கருத்து வெளியிடுகையில், திருகோணமலை மாவட்டத்தின் சேருவல மற்றும் மூதூர் ஆகிய பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மகாவலி கங்கையின் நீர்வரத்து அதிகரித்திருப்பதன் காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக குளங்கள் வான் பாய்வதன் காரணமாக குளக்கட்டுகள் மற்றும் வரம்புகள் சேதமடையக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்திருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்களை அங்கிருந்து பாதுகாப்பான முறையில் வெளியேற்றுவது தொடர்பாகவும் அவர்களை இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைப்பது தொடர்பாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட போக்குவரத்துக்கள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மட்டக்களப்பில் கித்துள் உறுகாமம் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாலும் மாதுரோயா போன்ற இடங்களிலிருந்து வரும் வெள்ள நீர் காரணமாகவும் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் ஆற்று வெள்ளம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக புலிபாய்ந்தகல் பிரதான வீதியூடாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக அந்த பகுதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கிரானில் இருந்து புலிபாய்ந்தகல் செல்வோருக்கு கிரான் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் இயந்திர படகு சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவசர தேவைக்கு செல்வோர் பல்வேறு தேவைக்கு கிரான் பகுதிக்கு வந்த மக்கள் இயந்திர சேவையூடாக கொண்டு செல்லப்படும் பணிகளை பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினை மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் வலியுறுத்தல் விடுத்துள்ளது. அவசர கால பேரிடர் மேலாண்மை குறித்து ஞாயிற்றுக்கிழமை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னாரில் புயலால் ஏற்பட்ட தாக்கம் சற்று தணிந்துள்ள நிலையில் மீட்புப் பணிகள் மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் புயலில் இருந்து பாதுகாப்புக்காக மன்னார் பிரதான பாலம் மற்றும் கோந்தைப்பட்டி கடற்கரை பகுதிகளில் தரித்து வைக்கப்பட்ட ரோலர் மீன்பிடி படகுகள் நீரில் மூழ்கிய நிலையில் அந்த படகுகளை மீட்கும் பணிகள் நேற்றைய தினம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பெய்து வரும் அசாதாரண கனமழையின் தாக்கத்தால் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் பொழுது திடீரென்று அதிகரித்த நீர்மட்டம் காரணமாக மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் மூதூரில் பெரும்பாலான பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பெரும் பரப்பளவில் பரவியுள்ள விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கியதால் பயிர் சேதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். வெள்ளம் அதிகரித்ததை தொடர்ந்து தங்களுடைய வீடுகளில் தங்க முடியாத நிலையில் பல குடும்பங்கள் தற்பொழுது தங்களுடைய உறவினர்களின் வீடுகளிலும் பாதுகாப்பான இடங்களிலும் இடைத்தங்கல் முகாம்களிலும் தஞ்சமடைந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.